TNPSC வினாவிடையில் நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர். நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர். இந்தியாவின் நாட்டுப்பண்ணை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரை அவருடைய காலமாகும். இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அவரது கீதாஞ்சலி என்ற தொகுப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அவ்விருது அவருக்கு வழங்கப்பெற்றது. மேலும் மக்கள் இவரை அன்புடன் குருதேவ் என்று அழைத்தனர். அவரது மற்றொரு பாடலான அமர் சோனார் பங்காலா அமர் சோனார் பங்காலா நமது அண்டைய நாடான வங்காளதேசத்தின் நாட்டுப்பண்ணாக உள்ளது. கொல்கத்தாவை சேர்ந்த தாகூர் தனது எட்டு வயதில் கவிதை எழுதும் திறனை பெற்றிருந்தார். தனது பதினாறாவது வயதில் முதல் கவிதை தொகுப்பான பானு சிம்கா சூரிய சிங்கம் என்ற புனைப்பெயருடன் வெளியிட்டார். தாகூர் பிரிட்டிஷ் அரசை எதிர்த்தும் நாட்டின் விடுதலையை ஆதரித்தார். அவரது பெயரும் புகழும் அவரால் வெளியிடப்பட்ட படைப்புகள் வாயிலாகவும் மற்றும் அவரது அவரால் நிறுவப்பட்ட விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் என்னும் கல்வி நிறுவனம் மூலமாகவும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.